BMW அல்லது Bayerische Motoren Werke AG எனும் உலகின் பிரபலமான கார் நிறுவனத்தின் தொடக்கப் பயணம் 1916ல் ஆரம்பமானது. ஆரம்பத்தில் BMW என்பது கார் நிறுவனமல்ல, விமான எஞ்சின்கள் தயாரிக்கும் நிறுவனம். Rapp Motorenwerke என்ற பெயரில் ஆரம்பித்தது. பின்னர் Bayerische Flugzeugwerke உடன் இணைந்து 1917ல் Bayerische Motoren Werke அல்லது BMW என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. BMW தனது ஆரம்ப காலங்களில் விமான எஞ்சின்களை உற்பத்தி செய்தது. குறிப்பாக முதல் உலகப் போர் போது அதன் விமான எஞ்சின்கள் மிகுந்த வரவேற்பை பெற்றன. ஆனால் 1919ல் போருக்குப் பிறகு, ஜெர்மனிக்கு விதிக்கப்பட்ட வர்த்தக தடைகளால் விமான எஞ்சின்களின் உற்பத்தி தடை செய்யப்பட்டது. இது BMW-க்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. இதனால் BMW தனது வணிகத்தை மாற்றிக் கொண்டு, 1923ல் BMW R32 என்ற தனது முதல் மோட்டார் சைக்கிளை அறிமுகம் செய்தது. இது பெரும் வெற்றியை கண்டது. 1930களில் BMW car உற்பத்தியில் நுழைந்து, அதன் முதல் கார் மாடல்களை அறிமுகப்படுத்தியது. தொழில்முறை திறன் மற்றும் மேம்பட்ட எஞ்சின் வடிவமைப்புகளால் BMW வாடிக்கையாளர்களிடையே நம்பிக்கை பெற்றது. ஆனால் World War II போது, BMW மீண்டும் விமான எஞ்சின்களை உற்பத்தி செய்யத் தொடங்கியது. இதனால் போர் முடிந்த பின் மீண்டும் அந்த உற்பத்தி தடை செய்யப்பட்டது. போருக்குப் பிறகு, BMW பல நெருக்கடிகளை சந்திக்கத் தொடங்கியது. 1950களில் BMW தனது வருவாயின் பின்னடைவால் கிட்டத்தட்ட வணிகத்திலிருந்து வெளியேறியது. ஆனால் BMW Isetta எனும் சிறிய கார், அதன் நிதி நிலையை மீட்டெடுக்கவும் BMW ஐ காப்பாற்றவும் உதவியது. எசெட்டவின் வெற்றியால் BMW 1960களில் மீண்டும் வளர்ச்சியடைந்து, 3 சீரீஸ், 5 சீரீஸ் மற்றும் 7 சீரீஸ் போன்ற மாடல்களுடன் கார் உற்பத்தியாளர்களின் உச்சியில் திகழ்ந்தது. BMW சின்னமான blue and white roundel logo பறந்து கொண்டிருக்கும் விமானத்தின் ப்ரொபெல்லர் போன்ற உருவத்தை பிரதிபலிக்கிறது. இதன் மூலம் BMW தனது தொடக்க கால விமானத்துறையிலான இணைப்பை நினைவில் வைத்திருக்கிறது. 1960களின் பிற்பகுதியில் BMW car சந்தையில் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்தது. குறிப்பாக 3 சீரீஸ் மற்றும் 5 சீரீஸ் கார்கள் BMW-க்கு உலகளாவிய அளவில் பெரிய வெற்றியை தந்தன. BMW அதன் மிகத்திறனான கார்களாலும், மோட்டார்சைக்கிள்ஸ் மற்றும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் தயாரிப்பிலும் முன்னணி நிறுவனமாக விளங்குகிறது. இன்று BMW தனது அதிகாரப்பூர்வமான கார்கள், தொழில்நுட்ப திறமைகள் மற்றும் உயர்தர கார் வடிவமைப்புகளால் உலகின் முன்னணி கார் நிறுவனங்களில் ஒன்றாக திகழ்கிறது. BMW தொழில்துறையில் பல சவால்களை எதிர்கொண்ட போதிலும், அதன் வெற்றிகரமான உற்பத்தி மற்றும் வணிக வளர்ச்சியால், இன்று ஒரு கோடிக்கணக்கான வாகன உற்பத்தியாளராக மாறியுள்ளது.
Thanks for watching. Share your thoughts in the comments, and let us know if you'd like to hear the startup story of another company. Don't forget to follow the Startup Story Book channel.